TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சிஐடியினர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரிக்க உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அத்துடன் நேற்று இடம்பெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்தின் போது பொதுமக்கள் ஒரு முக்கியமான அரசியல்வாதியை பார்த்து கேள்விகள் கேட்டிருக்கின்றார்கள். அதிலே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றியும் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரம், இன்று இரண்டு கேலி சித்திரங்கள் உள்ளன, அவற்றையும் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சிஐடியினர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரிக்க உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரு ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் மீது விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வந்து இப்பொழுது சிறையில் இருக்கின்றார். அவர் மீது மருந்துகள் கொள்வனவு செய்கின்ற போது ஏற்பட்ட லஞ்ச ஊழல் சம்பந்தமாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. நீங்கள் அது சம்பந்தமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். நூற்றி எண்பத்தி ரெண்டு வகையான மருந்துகள் வந்து நாட்டில் வந்து மருந்துகளுக்கு தட்டுப்பாடு என்று சொல்லி, உண்மையிலேயே வந்து அந்த மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லையாம். அந்த மருந்துகள் வந்து போதிய அளவு ஸ்டாக் இருந்ததாம். அப்படி இருந்தும் கூட இந்தந்த மருந்துகளுக்கெல்லாம் தட்டுப்பாடுகள் என்று சொல்லி நூற்றி எண்பத்தி ரெண்டு வகையான மருந்துகளை வந்து இறக்குமதி செய்ய போறோம்னு சொல்லி இறக்குமதி செய்து அதுக்குள்ள வந்து லஞ்ச ஊழல் செய்து இப்பொழுது சிறையில் இருக்கின்றார் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல. அதுல வந்து அந்த ஊழல் மோசடியில வந்து அவருக்கு மட்டும் சம்பந்தம் இல்லையாம், இன்னும் பதினெட்டு பேருக்கு சம்பந்தம் இருக்காம். அந்த பதினெட்டு பேரும் வந்து முன்னாள் அமைச்சர்களாம். அதாவது வந்து கேபினட் மினிஸ்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ராஜாங்க அமைச்சர்களாம். அந்த அமைச்சர்களுடைய பேர் பட்டியலை பார்த்தோம் என்று சொன்னா அதுல டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பேரும் இருக்குது. எனவே இந்த ஊழல்ல வந்து இந்த லஞ்சத்துல வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி இப்பொழுது சிஐடியினர் வந்து அவரை விசாரிக்க உள்ளார்கள். இதுக்கான அனுமதி வந்து நேற்று வழங்கப்பட்டது. மாளிகா கந்தையில் இருக்கின்ற நீதிமன்றம் வந்து நேற்று வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு இவர்களை விசாரிப்பதற்கான அந்த அனுமதியை வழங்கியுள்ளது. எனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீதும் ஏனைய பதினேழு முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள் மீதும் சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளார்கள் என செய்தி வெளியாகியுள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாரிக்கப்பட இருக்கிற ஆட்களில் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு சில முக்கியமான ஆட்களும் இருக்கிறோம். அவர்கள் எல்லோருமே வந்து உங்களுக்கு நன்கு தெரிந்தவர்கள். அவர்களுடைய பெயர் விவரங்களை வாசிக்கிறேன்னு பாருங்கோ. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோட சேர்த்து முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் விசாரிக்கப்பட இருக்கின்றார். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நிமல் ஸ்ரீபால டி சில்வா விசாரிக்கப்பட இருக்கின்றார். சுசில் பிரேம் ஜெயந்த, பந்துல குணவர்த்தன, அதே போல மஹிந்த அமரவீர, விஜயதாச ராஜபக்ஷ, ஹரின் பெர்னாண்டோ, ரமேஷ் பத்திரன, அதே போல பிரசன்ன ரணதுங்க, விதுர விக்ரம நாயக்க, காஞ்சனா விஜயசேகர, நசீர் அகமட், ரொஷான் ரணசிங்க, டிலான் அலஸ், நளின் பெர்னாண்டோ மற்றும் ஜெகத் புஷ்பகுமார ஆகிய பதினெட்டு கேபினட் மினிஸ்டர்ஸ், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கீழே பணியாற்றிய முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட உள்ளார்கள். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு அமைச்சரவையில வந்து ஒரு அமைச்சர் ரெண்டு அமைச்சர் தவறு விட்டாலே அது நிறைய பேரை வந்து பாதிக்கும். ஏனென்று சொன்னா ஒரு அமைச்சருக்கு கீழே வந்து நிறைய பேர் செயல்படுவினம். எனவே ஒரு அமைச்சர் தவறு செய்கின்ற போது அதுக்கு கீழே நிறைய பேர் பாதிக்கப்படுவினம். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு அமைச்சர்மார் இந்த லஞ்ச ஊழலோட சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்கள் மேல விசாரணை நடக்க போகுது என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, நாட்டுல என்ன விதமான ஒரு ஆட்சி நடந்திருக்கு என்று சொல்லி லஞ்ச ஊழலை பற்றி கொஞ்சம் கூடவே கவலைப்படாமல் அதே ஒரு முழு நேர தொழிலாக கொண்டு எல்லாருமே செயல்பட்டிருக்கணும். கேட்டால் டொலர்ஸை வந்து நாட்டுக்குள்ளே கொண்டு வரோம், பொருளாதாரத்தை நிமித்திரம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று சொல்லி கதை விட்டுருப்பினோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு அல்லது அடுத்தடுத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே வந்து இப்படித்தான் கடந்த காலங்களில் வந்து ஆட்சி நடந்திருக்குது. அதனால தான் இலங்கை வந்து இவ்வளவு அதல பாதாளத்துக்குள்ள போயிருக்கின்றது எங்களுக்கு நல்லாவே விளங்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு முக்கியமான நபரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வந்து விசாரிக்கப்பட இருக்கின்றார். அவர்தான் பிள்ளையான். அவருக்கு வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி பிரித்தானியாவிலிருந்து இயங்குகின்ற சேனல் ஃபோர் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கின்ற ஒரு ஆவணத்தில், ஒரு டாக்குமெண்ட்ரியில வந்து சொல்லப்பட்டிருந்தது. அவருக்கு இதுல வந்து நேரடி தொடர்பு இருக்குது. அவர் வந்து ட்ரிபோலி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆயுத குழுவை வச்சு நடத்தினவர். அதன் மூலம் வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர், அதுக்கு வந்து உதவிகள் செய்தவர் என்று சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே பிரித்தானிய தொலைக்காட்சி சுமத்தி இருந்தது. அது சம்பந்தமான விசாரணைகளுக்கு இப்பொழுது சிஐடியினர் பிள்ளையானை அழைத்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இன்னும் நிறைய விசாரணைகள் நடக்கும். இன்னும் நிறைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விசாரிக்கப்பட இருப்பார்கள். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய இந்த வேட்டையில் இன்னும் நிறைய பேர் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கலாம். அதே நேரம் தமிழ் மக்களால் வந்து பெரிதும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னா இந்த பார் லைசன்ஸ். எனவே சிஐடியினர் அது சம்பந்தமாகவும் விசாரணைகளை மேற்கொண்டால் இன்னும் நிறைய உண்மைகள் எங்களுக்கு தெரிய வரும். யார் உண்மையிலேயே பிளவிட்டவர்கள், யார் உண்மையிலேயே பிளவிடையில, யார் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டப்படுகிறது, அல்லது யார் தவறு செய்து போட்டு எதுவுமே தெரியாமல் பேசாமல் இருக்கிறார்கள், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து தமிழ் மக்களாகிய எங்களுக்கு தெரிய வரும். எனவே பார் லைசன்ஸ் சம்பந்தமான விசாரணைகளும் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கலாம். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வந்து கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அது சம்பந்தமாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து பிரச்சாரங்களினுடைய இறுதி நாள். நேற்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறகு பிரச்சாரங்கள் வைக்கக்கூடாது. இன்றும் நாளையும் தேர்தலுக்கு முந்திய கட்டாய அமைதி நாள். இதில் வந்து எந்த ஒரு தேர்தல் கட்சியோ எந்த ஒரு சுயேட்சை குழுவோ வந்து பிரச்சாரங்கள் செய்யக்கூடாது, நோட்டீஸ்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. எனவே நேற்று தான் இறுதியாக வந்து அனைத்து கட்சிகளும் வந்து கூட்டங்கள் நடத்தியிருந்தது. அதில் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து கூச்சல் குழப்பம் ஏற்பட்டிருக்குது. அதை பற்றி பார்ப்போம். என்னென்னு சொன்னால், கூட்டம் நடத்தினவருடைய பேரை வந்து நான் குறிப்பிட விரும்பல. ஏனென்று சொன்னால் அது தேர்தல் விதிகளை வந்து மீறுற மாதிரி இருக்கும். அப்படி குறிப்பிடாட்டியும் கூட உங்கள் எல்லாருக்குமே வந்து மிக சர்வசாதாரணமாக தெரியும். ஒரு அரசியல் கட்சியினுடைய பேச்சாளராக இருக்கின்றார். ஆனால் அவர்தான் அந்த கட்சியினுடைய தலைவர் மாதிரி நடந்து கொள்வார். எனவே அவர் யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் நடத்தின கூட்டத்தில் பொதுமக்கள் வந்து கேள்விகள் கேட்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது தானே, அவர்கிட்ட கேட்கறதுக்கு ஓராயிரம் கேள்விகள் இருக்குது. எனவே வந்து பொதுமக்கள் கேள்விகள் கேட்டிருக்கணும். பொதுமக்கள் கேள்வி கேட்டால் ஒரு அரசியல்வாதி என்ன செய்யணும்? பதில் சொல்லணும், சரியான பதில் சொல்லணும், நின்று நிதானிச்சு பதில் சொல்லணும். ஆனால் அவருக்கு வந்து கோபம் வந்துட்டுது. உடனே என்ன செய்ய, போலீஸை விட்டு தன்னுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களை விட்டு அந்த கேள்வி கேட்டாக்களை பிடிச்சி வெளியில பிடிச்சி அனுப்பி விட்டுருக்கணும். தூக்கி வலுக்கட்டாயமாக வெளியில பிடிச்சி அனுப்பி விட்டுருக்கார். அந்த அளவுக்கு இருக்குது ஜனநாயகத்தினுடைய தன்மை. கேட்டால் மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி, இந்த அரசியல்வாதி, நல்லா படித்தவர், சேர் மோர் என்று சொல்லி நிறைய பேர் கை காட்டினோம். ஆனால் மக்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கணும். போலீஸை ஏவி விட்டு ஆக்களை பிடிச்சி வெளியில் அனுப்பி கொண்டிருக்கணும். எனவே இதுதான் நடந்து கொண்டிருக்குது. இதில் வந்து நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், கேள்வி கேட்கும்போது பதட்டப்படாமல் ஆன்சர் பண்ணுறதுக்கு, மக்களோட மக்களாக போய் நெருங்கி பழகுறதுக்கு, மக்களோட இருந்து எல்லா விதமான விமர்சனங்களையும் எதிர்கொள்றதுக்கு இன்னும் ஒரு ஆள் இருக்கிறார். அது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும் மக்களோட தான் நிற்பார். மக்களோட வந்து என்னடாப்பா சும்மா இருக்கிறீராப்பா அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ அந்த மக்களோட இயல்பாக நெருங்கி கதைப்பார். எனவே அப்படியான புதிய அரசியல் இளம் அரசியல்வாதிகளும் இருக்கணும். இப்படியான கேள்வி கேட்டால் பிடிச்சி பொலிசை ஏவி விட்டு ஆக்களை பிடிச்சி வெளியில தூக்கி எறிகிற அரசியல்வாதிகளும் இருக்கணும். எனவே எந்த அரசியல்வாதிக்கு ஆயுள் அதிகம், அதாவது அரசியல்ல ஆயுள் அதிகம், எந்த அரசியல்வாதி நின்று நிலைப்பார் என்றதை மக்கள் முடிவெடுப்பார்கள். தக்கன பிழைக்கும். இந்த காணொலியை தாயகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான மக்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருக்குள்ளே வந்து நிறைய பேர் திரியணும், நிறைய அரசியல்வாதிகள் திரியணும், நிறைய வெள்ளை வேட்டிகள் வந்து திரியணும் தானே. அதாவது வந்து இப்போ ஒரு ஒரு மாசமாக தான் திரியணும். அதுக்கு முதல் வந்து எங்கே இருந்த வேண்டிய தெரியாது. இலங்கையிலேயே இருந்துச்சுனமாண்டு கூட தெரியாத அளவுக்கு எங்கே இருந்துச்சுனம்னே தெரியல. அவையில் வந்து இப்போ ஊருக்குள்ளே திரியணும். எனவே அவையில வந்து உங்களுக்கு இருக்கா பார்க்கணும் மாதிரி இருந்தால் இன்றைக்கும் நாளைக்கும் ஒருக்கா போய் பாருங்கோ. சந்திக்கணும் இருந்தால் இன்றைக்கும் நாளைக்கும் ஒருக்கா சந்திச்சுட்டு வாங்கோ. ஏன்னு சொன்னால் வியாழக்கிழமை தேர்தல் முடிஞ்சா பிறகு வியாழக்கிழமை இரவு வழிகிட்டு கொழும்புக்கு போச்சினமோ அதுக்கு பிறகு நீங்கள் ஜென்மத்தில் ஆக்களை காண முடியாது. அதுக்கு பிறகு அவையில் எப்போ வெளிவினோம்னே தெரியாது. அது எத்தனை வருஷம் செல்லுமோ தெரியாது. எனவே உங்களுக்கு வந்து யாராவது ஒரு அரசியல்வாதியை வந்து பார்க்கணும் மாதிரி இருந்தால் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் நேரம் இருக்குது. எனவே இன்றைக்கும் நாளைக்கும் போய் பார்த்துருங்கோ. அதுக்கு பிறகு வியாழக்கிழமை இரவு அவையில் கொழும்புக்கு போச்சினம்னு சொன்னால் அவையில நீங்கள் ஜென்மத்திலையும் காண முடியாது. பார்த்துக்கொள்ளுங்க.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்று இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கு. அதில் முதலாவது பார்ப்போம். முதலாவது வந்து பெண் ஓவியர் ஷானிகா வரைந்த ஒரு கேலி சித்திரம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து யாசகம் எடுக்கணும். ஒருவர் வந்து சாதாரண குடிமகன், வழமையாகவே யாசகம் எடுக்கிற ஒரு ஆள். அவர் தன்னுடைய இடத்திலிருந்து யாசகம் எடுக்கும்போது அவருக்கு பக்கத்திலேயே வந்திருந்து இன்னும் ஒரு ஆள் யாசகம் எடுக்கிறார். அவர்தான் அரசியல்வாதி. ஆனால் அவர் எடுக்கிற அந்த யாசகம், அந்த பிச்சை வந்து தேர்தல் பிச்சையாக இருக்குது, தேர்தல் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குது. எனவே இவர் வந்து அவரை உத்து பார்க்கிறார். எனக்கு சரிசமமாக, எனக்கு போட்டியாக இன்னும் ஒருத்தன் வந்துட்டான் என்று சொல்லி பார்க்கிறார். அவர்தான் அரசியல்வாதிகள். எனவே இன்றைய காலப்பகுதி வந்து அரசியல்வாதிகள் யாசகம் எடுக்கின்ற காலப்பகுதி, அரசியல்வாதிகள் பிச்சை எடுக்கின்ற காலப்பகுதி. எனவே இப்ப வந்து மக்கள் தான் எஜமானர், அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கு பின்னால போய்கொண்டிருக்கணும். இதை அழகாக காட்டுது இந்த பெண் ஓவியர் ஷானிகா வரைந்த இந்த கேலி சித்திரம். எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள்.
அடுத்ததாக இரண்டாவது கேலி சித்திரம் இலங்கையினுடைய மிக பிரபலமான ஓவியர் அவந்த ஆர்டிக்கலை வரைந்த ஒரு கேலி சித்திரம். அதாவது வந்து இந்த கேலி சித்திரத்தில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னால், இம்முறை தேர்தலில் வாக்களிப்பவர்களுக்கு கையில் வந்து மை வைக்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி. அந்த செய்தியை சைட்டில் போட்டுட்டு ஒரு சாதாரண குடிமகன் வாக்காளர் அவர் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியை பார்த்து வாயில விரலை வச்சு உஸ் என்று சொல்ற மாதிரி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்குது. அதை பார்த்து அந்த அரசியல்வாதி கொஞ்சம் பயந்து கொஞ்சம் தூர போற மாதிரி இல்லை பயந்து பயப்படுற மாதிரி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னால், இன்றைக்கும் நாளைக்கும் நாளாண்டைக்கு தேர்தலில் வாக்களிக்கிற இந்த மூன்று நாளும் வந்து மக்கள் தான் எஜமானர். மக்கள் வந்து அரசியல்வாதியை பார்த்து உஸ் என்று சொல்லலாம், கீழே இரண்டு சொல்லலாம், எலும்பென்று சொல்லலாம், என்னவும் சொல்லலாம். அதாவது வந்து அரசியல்வாதிகளை வந்து ஆட்டி வைக்கலாம். ஏன்னு சொன்னால் அரசியல்வாதிகள் இந்த மூன்று நாளும் வந்து சொல்றது எல்லாத்தையும் கேட்பினம். தேர்தலை வெண்டிச்சினமோ அவ்வளவுதான், கதை போச்சுது. எனவே இன்றைய காலப்பகுதியில் மக்கள் தான் எஜமானர். மக்களுடைய வாக்குகளுக்காக அரசியல்வாதிகள் காத்திருக்கணும், எதிர்பார்த்திருக்கணும். எனவே மக்கள் அவைகளை பார்த்து உஷ்ஷன்றாலும் சரி அல்லது வேறு ஏதாவது சொன்னாலும் சரி அவைகள் கேட்கத்தான் வேணும். அதை வந்து அழகாக வெளிப்படுத்துது இந்த கேலி சித்திரம். இதை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல வேறு விதமான கருத்துக்கள் தோன்றும் தானே, அதெல்லாத்தையும் வந்து மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.